லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா, தண்டனை எப்படின்னு அல்லாஹ் சொல்ற, இழிவாக மனிதர்களை முகத்துக்கு முன்னாலேயும் முதுகு பின்னாலேயும் குறை சொல்லி தெரிந்தவர்கள். நான் என்ன சொன்னோம், ரசூலுல்லாவையும் சஹாபாக்களையும் குறை சொல்லி தெரிஞ்சவர்கள். இன்னொரு மாதிரி சொன்னால் எந்த கால பிரிவுலையும் சரி, நல்ல விஷயங்கள் நல்ல கருத்துக்களை சொல்லி சமூக மாற்றத்தை உருவாக்க விரும்பி சமூகத்துக்காக பாடுபட்டு அல்லது இஸ்லாத்தை மேம்படுத்த வேண்டும் என்று பாடுபட்டு இப்படியானவர்களுக்கு எதிராக ஒரு பரிகாசத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு யுத்தம் ஒன்று தொடங்கி விட்டுறது. ஆளை இப்ப இப்படித்தானே ஒரு ஆள் ஒரு கருத்தை சொன்னா நேர்மையான ஒருவர் என்ன செய்யணும்னா அந்த கருத்துக்கு மாற்றமான கருத்தை சொல்லுவோம், கருத்தோட போராடுவோம். இது நிறைய பேருக்கு கருத்தோட போராடுறதுக்கு கருத்து இல்லை, அவர்கிட்ட இந்த சக்தி இல்லை. அப்ப என்ன செய்வார்? ஆளோடு போராடுவார். எப்படி ஆளோடு போராடுற? அவர குறைகளை தேடுறது. என்ன குறைகளுக்கு இந்தியா அவர் என்ன செஞ்சாரு, அவரோட வாப்ப எப்படி குறை செஞ்சுக்கிறார், அவரை பிள்ளைகளை எப்படி இருக்கிறாங்க, அவர் உடம்பு எப்படி இருக்குது, இதுகளை தேடு தேடி அந்த குறைபாடுகளை வைத்து ஆளை சமூகத்தில் சீரழிக்கிறார். அல்லது அவரை சுத்தி கொஞ்சம் பேர் இருந்தா, ஒரு 10 பேர் இருப்பாங்களாக இருந்தா அவரை சுத்தி அந்த 10 பேரை வைத்து குறை சொல்றார். பாரு, அவரை பின்பற்றினாக்கள் சுஹைப் யாரு? ஒரு அடிமை. பிலால் இன்னொரு அடிமை, ஹப்பாப் இன்னொரு அடிமை. இப்படி அடிமை கூட்டமும் ஆக கீழ்த்தரமான ஆட்கள் தான் இவரோட சுத்துற. இவர் எங்க பாரசீக ரோம் சாம்ராஜ்யங்களை பிடிக்க போறார் என்று இப்படி இந்த மாதிரி இந்துகளை அடிக்கிறது. இந்த பின்னால வரப்போற ஒரு சூறால் இருக்கிற மாதிரி முகம்மதுக்கு ஆம்பளை பிள்ளைகள் இல்லை. பின்னால் ஒரு சூறால் நாங்க பார்ப்போம். அரபியல்ல வழக்குல ஆம்பளை பிள்ளைகள் இல்லாம இருக்கிறது பெரிய இழிவு. இன்றைக்கு தான் ஆம்பளை பிள்ளைகள் இல்லாம இருக்கிறது. பொம்பளை பிள்ளைகள் கூட இருந்தா அது என்ன பெரிய ஒரு குறைபாடு பாரு. ஆம்பளை பிள்ளைகள் இல்லாம இருந்தா பெரிய ஒரு இழிவு. அது மட்டுமல்ல, அரபியல்ல கண்ணோட்டத்துல வாப்பட பேரை வைக்கிறது ஆம்பளை பிள்ளை தான். இன்றைக்கும் கிட்டத்தட்ட அப்படித்தான். வாப்பட பேரு ஆம்பளை பிள்ளையால தான் எதிர்காலத்துல போகும். இப்ப அரபியல் சொன்னாங்க, ரசூலுல்லாஹ்க்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, முகம்மதுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, எனவே இவருடைய பேரு அவரோட வைத்து அவர் மௌத்தாரத்தோட எல்லாம் முடிஞ்சிடும். இப்ப இந்த மாதிரி கத்தின்னு துள்ளிட்டு திரியிறாரு, ஆனா அவர் மௌத்தாரத்தோட எல்லாம் போயிடும். இப்படி தேடுற குறைபாடுகள் ஆளோடு மோதுவதை முதன்மையாக கொண்டது, கருத்தோடு மோதுவதை விட்டு. கருத்தோடு மோதுவதற்கு விஷயம் இல்லை. அவர் சொல்றது சரியான பகுத்தறிவு ரீதியான மிகவும் நேர்மையானது. அப்ப அதுக்கு மறுப்பு சொல்வதற்கு இவங்ககிட்ட கருத்துகள் எதுவும் கிடையாது. அப்ப என்ன செய்யற, அவர் குறைகளை தேடி அந்த குறையினூடாக குழப்பி விட்டுரு, அவர் தாவாவை குழப்பி விட்டுரு. குறைகளை சொன்ன என்ன நடக்குமெண்டா, நுணுக்கமான தாயியாக இல்லாவிட்டால், நுணுக்கமான பிரச்சாரகனாக இல்லாவிட்டால் தன்னை நியாயப்படுத்த முயல்வார். விளங்குதா? உதாரணமா அவர் என்ன குறைய சொல்லிட்டார். இப்ப நான் என்ன சொல்றேன், என்கிட்ட அப்படி ஒரு குறை இல்லை என்று நிறுவுற. இப்ப தாவா வேற எங்கேயோ போயிட்டு நான் கருத்தை சொல்ல விட்டு போட்டு, கருத்து சொல்றதை விட்டு போட்டு ஏண்ட குறைபாடுகள் இல்லை என்று நிறுவுறதுக்கு முயன்று.
இந்த மெத்தட்ல போவா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பத்தி அந்த கார்ட்டூனை போட்ட உடனே என்ன நடந்து முழுக்க ஒரு பெரிய ஒரு பூகம்பம் மாதிரி இஸ்லாம் உலகம் முழுக்க எழுப்பிச்சு. இது என்ன இதனா ஊடாக அவங்க செய்ய வந்தாங்கன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இழிவுபடுத்துறது ஒன்று, அவங்கள பின்பற்ற ஆக்கள் எல்லாரையும் இழிவுபடுத்துறது ரெண்டு, மூணாவது ஐரோப்பிய மக்களுக்கு இஸ்லாம் இவ்வளவு தூரம் ஒரு பெரிய பயங்கரவாதம் காட்டுறது உண்டு. அந்த பயங்கரவாதம் சம்பந்தமான ஒரு பெரிய ஒரு கட்டுரை எழுதுறதுக்கு சமரானது அந்த காட்டு. இப்படியான ஒரு யுத்தத்தை தான் இவர்கள் கொண்டு போனார். பெரும்பாலும் இது யார் செய்வாங்கன்னா சமூகத்தில் மேல் மட்டத்தில் இருப்பவர்கள். அந்த கருத்தை தான் முன்னால் இருக்கிற வசனம் எல்லாம் சொல்லிச்சு. அதுக்கு இப்ப பாருங்க, இந்த வசனத்துல அதுக்கு தண்டனை எப்படி இருக்குன்னா அதுக்கு நிகரான தண்டனை. இப்ப அவன் கண்ணியமானால் அவன் கருத்துப்படி சமூகத்தில் மேல் மட்டத்தில் இருப்பவன், பெரிய பணக்காரன், அதிகாரம் உள்ளவன், அவனுக்கு மறுமையில தண்டனை இந்த மூணாவது தண்டனை என்ன? லயுன்பதன்ன, இழிவாக தூக்கி எறியப்படுவான். நட்ப பொருளை வீசுறது மாதிரி நல்லா தூக்கி வீசுவான். இந்த உலகத்துல பெரிய கண்ணியவான் மறுமையில அவன் அல்லாஹ்வுத்தாலா எந்த பெருமானமும் அவனுக்கு கொடுக்க மாட்டான். ஒரு தேவையில்லாத ஒரு பொருளை எப்படி நாங்க கணக்கெடுக்காம தூக்கி வீசுவோமோ அதே போல அல்லாஹ்வுத்தாலா தூக்கி வீசுவான். அதான் நபத என்று சொல்லுவோம். அதுக்கு நிகரான தண்டனை. உலகத்துல கண்ணியத்தோடைய பெருமையோடைய ஈக்க போறவனுக்கு அதுக்கு எதிரான சரியான தண்டனை அவனை இழிவுபடுத்துவது. அந்த மாதிரி தான் மறுமையில் அவன் தூக்கி எறியப்படுவான். ரெண்டாவது ஹுத்தமா, அந்த இந்த சொல் அவனோட பெருமையை, கண்ணியத்தை, உயர்வு, அதிகாரத்தை உடைக்கக்கூடிய இடம் அது. அதான் ஹுத்தமான்னு சொற்பிரயோகம். அந்த வகையில தான் கல்ல லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா, அல்லாஹ் தஆலா அவனோட கண்ணியத்தையும் பெருமையையும் உடைக்கக்கூடிய வகையில் மிக இழிவான முறையில் தூக்கி எறிவான் என்று அல்லாஹ் தஆலா இந்த கல்ல லயுன்பதன்ன ஃபில் ஹுத்தமா என்று சொன்னான். அதான் இந்த நிகரான, அதாவது ஏற்கனவே சொன்ன அந்த அவங்க செய்த வேலைக்கு நிகரான தண்டனையாக அல்லாஹ் தஆலா இதை கொடுத்திருக்கிறார். இப்ப நாங்க அடுத்த பகுதிக்கு வருவோம். இப்ப இன்னும் விரிவாக அல்லாஹ் சொல்றான் அந்த தண்டனை எப்படி இருக்கும் அல்லாஹ் விரிவாக சொல்றான். நாருல்லாஹில் மூக்கத, அது எரிய விடப்பட்டிருக்கும் அல்லாஹ்வுடைய நெருப்பாகும். அப்ப நான் ஏற்கனவே சொன்ன போல நாருல்லா என்றது குர்ஆன்ல இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய நெருப்பு, அல்லாஹ்வுடைய நரகம் என்று சொல்லிருக்கிறார். அது எங்களுக்கு எதை காட்டுது? ஒன்று அது எங்களுக்கு காட்டும் அந்த நரக அந்த குறிப்பிட்ட இடத்துல பாரதூரத்தை, நரகத்துல அந்த குறிப்பிட்ட இடத்துல இருக்கிற பாரதூரத்தை காட்டும். அல்லாஹ்வுடைய நெருப்புன்னு சொல்ற அளவு மற்ற இடங்கள் ஒன்றுக்கும் அல்லாஹ்வுடைய நெருப்புன்னு சொல்லல. ஹுத்தமா என்ற ஒரு இடத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ்வுடைய நெருப்புன்னு சொல்ற. எனவே அந்த விசேஷமா அந்த இடத்துக்கு சொன்னதுனால அந்த பாரதூரத்தை அது காட்டும் ஒன்று. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய கோபத்தையும் புறக்கணிப்பையும் இந்த மனுஷன் அல்லாஹ் தாலா இப்படி நடந்து கொண்ட மனுஷன் மீது அல்லாஹ் எவ்வளவு கோபப்படுகிறான், எவ்வளவு தூரம் இந்த மனிதனை புறக்கணிக்கிறான் என்றதை இது காட்டும். அதனாலதான் நாருல்லா என்ற சொற்பிரயோகத்தை அல்லாஹ் இங்க பாவிக்கும். இதை நாங்க எங்க இருந்து இந்த கருத்து எடுக்கிறோம்டா, வேற எங்கேயும் பாவிக்காததுனால. அப்ப இந்த பகுதியில நாருல்லா பாவிச்சதுக்கான காரணம் அதான். ஏன் நாங்க அப்படி சொல்றோம்? அல்லாஹ் இந்த ஒரு இடத்துல தவிர வேற எங்கேயுமே நரகத்துடைய எந்த பகுதிக்கும் அல்லது நரகத்துக்காவது அல்லாஹ் அவனுடைய நரகம், அல்லாஹ்வுடைய நரகம் பாவிக்க. ஹுத்தமா நரகத்துடைய ஒரு பகுதியாக குர்ஆன் இங்க சொல்ற ஹுத்தமா என்ற பகுதிக்கு மட்டும்தான் அல்லாஹ் நாருல்லான்னு பாவிச்சிருக்கான், அல்லாஹ்வுடைய நெருப்புன்னு பாவிச்சிருக்கான். எனவே அல்லாஹ்வுடைய நெருப்பு எப்பவும் விசேஷமா இருக்கும், பாரதூரமாக இருக்கும். இந்த கருத்தை தான் எங்களுக்கு அல்லாஹ் தாலா இங்க காட்டு. இது எதை காட்டுதுண்டா, இந்த உலகத்துல மனிதன் செய்யக்கூடிய ஆக பயங்கரமான குற்றம் நன்மை பரவுவதற்கு தடையாக இருப்பது, எதிராக இருப்பது. தூது, நபிமார்களுடைய தூது ஏற்றுக்கொள்ளாது ஒரு குற்றம், ஒரு பெரிய குற்றம், சந்தேகம் இல்லாம. அல்ல இன்னொரு மாதிரி சொல்லுவோம், நபிமார்கள தூதை ஏற்றுக்கொண்டு பிறகு அதற்கு மாற்றமாக நடப்பது ஒரு வகையான குற்றம். நாங்கள் எல்லாரும் நபிமார்கள தூதை ஏற்றுக்கொண்டாக்கு அப்போ நாங்கள் கொஞ்சம் கிஞ்சி பாவங்கள் செய்வோம், மாற்றமாக நடப்போம், இது ஒரு குற்றம். ரெண்டாவது, அதோட பெரிய குற்றம் ஏற்றுக்கொள்ளாம விட்டுறது, நபிமார்கள தூதை ஏற்றுக்கொள்ளாம விட்டுறது. அதையும் விட பெரிய குற்றம், ஆக பெரிய குற்றம், நபிமார்கள தூதுக்கு எதிராக நிற்பது. இது ஆக பெரிய குற்றமாக மாறும். அந்த குற்றத்தான் குர்ஆன் இங்க சொல்லிச்சு. அந்த குற்றத்துக்கு தண்டனை எப்படி இருக்கணும்? அல்லாவே விசேஷமா கொடுக்கணும். எல்லாரையும் போடுற நரகத்திலே அல்ல அவனை போடுவோம், அவனுக்கு அல்லாவே விசேஷமா நரகம் ஒன்று தயாரிச்சு அதுல போடுவோம். அதனாலதான் அல்லாஹ் இங்க நாருல்லான்னு சொன்னான். எனவே நாங்க கவனமா விலைக்கணுமா தான். இன்றைக்கு முஸ்லீம்களும் கூட இப்ப நாங்க இந்த சூரா குர்ஆனுடைய எந்த சூறாவும் குறிப்பிட்ட காலத்தோட நின்று விடாது. 1400 ஆண்டுகளுக்கு முந்தி அந்த குறிப்பிட்ட சூழலுக்காக இறங்கியது, இதோட அதுல வேலை முடிஞ்சுதல்ல. மாற்றமாக அது எல்லா காலப்பிரிவுக்கும் பொருந்தும். அல்லாஹ் இந்த சூறா ஊடாக எங்களுக்கு என்ன சொல்ல வாராண்டா, நல்ல விஷயங்கள் சமூகத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்பட வேண்டும் என்பதற்காக பாடுபடுபவர்கள், சமூகத்தில் இஸ்லாமிய ரீதியான மாற்றம் வரணும் என்பதற்காக உழைப்பவர்கள், இவர்களுக்கு எதிராக நிற்பதுதான் மிக பாரிய குற்றமாக மாறும். எதிராக நிற்க முந்தி அவன் உண்மையாகவே எதிராக நிற்கத்தக்கவனா என்று கவனித்துக் கொள்ளும். சாதாரணமான இதுகளை சொல்லிவிடாம். உதாரணமா இயக்கம் ஒன்றில் பேரை சொல்லி ஆளை இழிவுபடுத்தி விட்டுரு, அதுல இன்னும் என்னவா சொல்லி இந்திய ஒரு காலம் இருந்து இப்ப அந்த அது குறைஞ்சது வஹாபின்னு சொல்லி அல சமூகத்தில் ஒதுக்கப்பட்டவனாக காட்டு, ஒரு பிழையான ஒரு ஆள் சொல்றதுக்கு அந்த சொற்பிரயோகத்தை பாவிக்கும். என்ன இந்த வஹாபி, இவர் எங்க தோன்றினாரு, என்ன செஞ்சாரு, இதை யாருமே யோசிக்கல. அந்த ஒரு சொற்பிரயோகத்தோட இந்த ஆளைய பேசினாலே அவுட் ஆக்கிட்டுருவாங்க. இது அதாவது யாராவது இஸ்லாமிய தாவாவை சொல்லிக்கொண்டு அல்லது நல்ல விஷயங்கள் ஏற்படுவதற்காக பாடுபடுகிறார் என்று கண்டா அதற்கு எதிராக நிற்க முந்தைய 1000 முறை யோசிச்சு பார்த்து கொள்ள வேண்டும். நான் இவருக்கு எதிராக நிற்பது சரிதானா, பொருத்தமானதானான்னு பார்த்துக் கொள்வோம். இல்லாட்டி உலகத்தில் ஆக பெரிய குற்றத்தை செய்த ஒருவராக அவர் ஆக்குவார். இந்த அல்லாஹ் வயலூன் என்று பாவிக்கிற இடங்கள் பயங்கரமான இடங்கள். அல்லாவே நீ நாசமா போட்டுன்னு சொல்ற இடமே அல்லாவே சொல்ற இடம், உனக்கு கேடு உண்டாகட்டும் அல்லாவே சொல்ற இடம். எனவே அப்படியான ஒரு இடமாகத்தான் இந்த இடத்தை நாங்கள் காட்டுறோம். சரியா? அப்ப அதன் காரணமாக குர்ஆன் இங்க நாருல்லா அந்த சொற்பிரயோகத்தை பாவிச்சு. திரும்ப இந்த அடுத்த வசனத்தை பாருங்க. இதுவும் ஒரு விசேஷமாக சொல்ற ஒரு வசனம். அல்லத்தி தத்தலியோ அலல் அஃஇதா. உலக இப்ப அல்லாஹ்வுடைய நெருப்பு, அப்ப எனவே அதுக்கு ஒரு விசேஷமான பண்பும் இருக்கும். சாதாரணமான நெருப்பு என்ன செய்யும்டா, சடப்பொருட்களை மட்டும்தான் எரிக்கும். அப்படித்தானே? வேற அதுக்கு மேல என்ன செய்யலாம்? சடப்பொருட்களை மட்டும்தான் எரிக்கும். இந்த நெருப்பு அப்படி இல்லை. தத்தளி அலல் அஃஇதா, இந்த சொற்களை முறா பார்த்துட்டு வருவோம். தத்தளி ஓ அந்த சொல்லுக்கு அரபு மொழியில இந்த ரெண்டு கருத்தும் இருக்கு. அறிதல், ஏறுதல். ஒரு மலையில ஏறுறதுக்கு இத்தலான்னு சொல்றேன். திரும்ப விஷயத்தை அறிஞ்சு கொள்றதுக்கு தத்தளி ஓன்னு பாவிக்கிறோம். இந்த ரெண்டு கருத்திலே மொழியிலே இந்த சொல்ல பாவிக்கிறோம். திரும்ப இந்த சொல்லுக்கு வருவோம். அஃஇதா ஒருமையா சொன்னாத ஃபுஆத், ஃபுஆத் என்ற சொல்லு பண்பதான் அஃஇதா. குர்ஆன்ல இது 16 இடங்கள்ல வந்துருக்கு. இந்த 16 இடங்கள்லையும் இந்த கருத்துக்கள்லயே தான் வந்துருக்கு. அறிவு, உணர்வுகள், ஆசைகள் இந்த கருத்திலேயே தான் வரும். இப்ப அரபு மொழியில் இன்னொரு சொல் இருக்கு, இது கிட்ட உள்ள சொல் கல்புன்னு சொல்றது. நீங்க எல்லாருக்கும் தெரியும் கல்புன்னா இதயம். இதுவும் இந்த ஃபுஆத் என்ற சொல்லும் கிட்டத்தட்ட அந்த கருத்து தான். ஆனா கல்புன் என்ற சொல்ல அந்த சடப்பொருள் இதயம், சட இதயம் அதுக்கும் பாவிக்கிறது. ஃபுஆதுன் என்ற சொல்ல பாவிக்கிறது. அதுக்கு ஃபுஆதுன் என்ற சொல்ல குர்ஆன் பாவிக்கல எங்கே. இப்ப இந்த வசனத்தை பார்ப்போம். தத்தளிவாளல் அஃஇதா, அந்த நெருப்பு அந்த உணர்வுகளையும் அறிவையும் ஆசைகளையும் எட்டி பார்க்கும். ஏறி அப்படியே அந்த நெருப்பு ஏறி போய் அதை பார்க்கும் அந்த கருத்து. அல்லது அறியும், அது அந்த அறிவு, உணர்வு, ஆசைகள் இதை அறிந்து எரிக்கும், அவைகளையும் சேர்த்து எரிக்கும். எனவே இது ஒரு விசேஷமான நெருப்பு, நெருப்பு விசேஷமான நெருப்பு. அப்ப அல்லாஹ் இங்க என்ன சொல்ல வாரண்டா, இப்படியான தீமைகளை செய்தவர்கள், அல்லாஹ்வுடைய தூதுக்கு எதிராக நின்றவர்கள் எரிக்கிற நெருப்பு அவங்களோட இதயம் வரை பரவும். இதயம் என்று நான் சொல்ல வாரேன், இந்த அறிவும் உணர்வும் ஆசைகளும் உள்ள இதயம் வரை அது பரவும். சாதாரண சடப்பொருள் இதயம் அல்ல. எங்க இந்த ஆசைகளும் உணர்வுகளும் கருத்துக்களும் சிந்தனைகளும் தோன்றுகிறதோ அது வரையும் போகும். இப்போ என்ன இந்த ஆசை, மனிதன் ஏன் இந்த தூதுக்கு எதிராக நிற்கிறான், என்ன நோக்கத்தோட, என்ன காரணத்தால், என்ன எண்ணங்களால, என்ன அறிவு பின்னணியோட என்று இந்த நெருப்பு பார்க்கும், பார்த்து எரிக்கும் என்ற கருத்து தான் அல்லாஹ் தத்தளிவு அலல் அஃஇதா என்ற வசனத்தால சொல்றான். எனவே இது ஒரு சாதாரண நெருப்பு அல்ல, விசேஷமான ஒரு நெருப்பு, சடப்பொருட்களை மட்டும் எரிக்கிற நெருப்பு அல்ல, மாற்றமாக அந்த செயல்களுக்கு பின்னால் இருக்கிற எண்ணங்களையும் தேடி பார்த்து எரிக்கிற நெருப்புன்னு சொல்லி அல்லாஹ் இந்த வசனத்தோட சொன்னான். அல்லத்தி தத்தலிவு அலல் அஃஇதா இன்னஹா அலைஹிம் முஸதா. அரபு மொழியில இந்த ஹா இந்த பெண்பாளுக்காகத்தான் பாவிப்பாங்க. அது என்று கருத்து, அது என்று கருத்து பெண்பாளுக்குத்தான் பாவிப்பாங்க. அரபு மொழி பிரயோகத்துல நாருன் என்ற சொல் பெண்பால். எனவே இன்னஹா நிச்சயமாக அது அந்த நெருப்பு, அந்த நெருப்பு அலைஹிம் முஸதா அவர்களை இறுக மூடி இருக்கும். அப்படி என்ன வரல, பாருங்க, மோசதத்துன் இந்த சொல்லுக்கு அரபு மொழியில பாவிக்கிற ஔசத சொல்லுவோம். ஔசத மூடினான்னு கருத்து, கதவை மூடினான் ஔசதன்னு கருத்து. அந்த சொல் வந்தது இந்த சொல்லிருந்து, வசீத் என்று சொல்றது. அரபிகள் பெரிய செல்வத்தை பாதுகாக்கணுமாக இருந்தா என்ன செய்வாங்கடா, கல்லில் ஒரு குழியை தோண்டி, சின்ன ஒரு வீடு மாதிரி கல்லுல தோண்டி அதுல போய் செல்வத்தை வச்சுட்டு கல்லாலே செஞ்சு ஒரு கதவை செய்வாங்க, செஞ்சு மூடி விடுவாங்க. அதுதான் அரபு மொழியில வசீதன்னு சொல்றது. கல்லால் அமைந்த வீடு தான் வசீதன்னு சொல்றது. அதிலிருந்து வந்த சொல் தான் இந்த மோசதான்னு சொல். நல்ல இறுக்கமாக மூடிவிட்டு. எதால அல்லாஹ் மூடி இருப்பான்? நரகத்தை மூடுற எதால? சாதாரண கதவு அல்ல, நெருப்பே தான் கதவு. இன்னஹா அது அந்த எது நெருப்பு, அந்த நெருப்பு அலைஹி மோசதா அவர்கள் மீது இறுக மூடப்பட்டிருக்கும். நெருப்பே கதவாக அமைந்திருக்கும். வெளியில போகல, நெருப்பா வெளியில கடந்து போகலாம் தானே, இப்புள்ள நெருப்பை வெந்து வந்து ஓடிடலாம். அப்படி இருக்காது, அவ்வளவு தூரம் கடும் நெருப்பாக இருக்கும். அதுவே அவர்களை இறுக மூடி இருக்கும் என்றதான் இன்னஹா அலைஹிம் மோசதா என்ற வசனத்துடைய கருத்து. திரும்ப ஃபி அமதின் முமத்ததா, ஃபி அமதின் முமத்ததாக்கு இமாத் என்ற சொல்ற பன்மை அமத், அது கருத்து தூண்கள், முமத்ததா நீண்ட தூண்கள். நேரடியாக மொழிபெயர்த்துட்டால் நீண்ட தூண்களில் என்று கருத்து, நீண்ட கம்பங்களில் அல்லது நீண்ட தூண்களில் என்று கருத்து. என்ன அங்கால முடிக்கல, ஆயத்து முடிக்கல. இப்ப மேல சொன்ன வசனத்தோட சேர்த்து இன்னஹா அலைஹிம் முஸதா, அது அவர்கள் மீது இறுக மூடி இருக்கும். ஃபீ அமதின் முமத்ததா, அது நீண்ட கம்பங்களில் இருக்கும் என்று சொல்லலாம். மூன்று மாதிரி நாங்க அந்த வசனத்துல அமைப்பு பார்த்தா கருத்து சொல்லிடலாம். அரபு இலக்கண ஒழுங்கெல்லாம் உங்களுக்கு தெரியாதனால விளங்கப்படுத்த கஷ்டம். ஆனா மூன்று கருத்துக்கள்ல நாங்க சொல்லலாம். ஒன்று, அல்லாஹ் தாலா இதை நரக வாயில் என்ற கருத்துல பாவிக்கிறதாக இருக்கலாம். சரியா? அதாவது நரக வாயில் எப்படி இருக்குமெண்டா நீண்ட கம்பங்கள் இருக்கும், கம்பங்களை வச்சு மூடி இருக்கும் என்று நாங்க சொல்லலாம். அல்லாஹ் ஆலம். அது ஒரு கருத்து. இன்னொன்று, தூண்களில் அவர்கள் கட்டப்பட்டிருக்கலாம். ஃபீ அமதின் முமத்தத, அவர்கள் தூண்களில் கட்டப்பட்டிருப்பார்கள். அப்படி என்ன அல்லாஹ் தாலா இந்த தங்களை கண்ணியமாகவும் பெரிய செல்வந்தர்களாகவும் அதிகாரத்தில் இருப்பவர்களாகவும் நிலைத்து உலகத்தில் வாழ்ந்தவர்களை இழிவுபடுத்துவதற்கு இன்னொரு வழிமுறை இது. ஒரு வழிமுறை இழிவாக தூக்கி எறியுது. திரும்ப அவங்களோட பெருமை, அவங்களோட கண்ணியம் எல்லாத்தையும் உடைக்கிற மாதிரியான நரகத்துல போட்டுருது. மூன்றாவது, அவர்கள் ஆடு மாடுகளை கட்டுறது மாதிரி தூண்களை கட்டி வச்சிருக்கும். இந்த கருத்தை நாங்கள் இதுக்கு எடுக்கலாம். மூன்றாவது, நெருப்பு கம்பங்களில் பரவி இருக்கும். அதாவது நரகத்துல அமைப்பு எப்படி இருக்கும்னா கீழிருந்து மேலே வரை, கீழிருந்து மேலே வரை தூண்கள் எழும்பி இருக்கும். தூண்கள் முழுக்க நெருப்பாக இருக்கும். அந்த அமைப்பைத்தான் அல்லாஹ் தஆலா இங்க சொல்ல வருவதாக கொள்ளலாம். இப்படி மூன்று கருத்துக்களை இதுக்கு சொல்லலாம். மூன்று கருத்துமே பொருந்தும். எதையும் உறுதிப்படுத்தி காட்டுவது மிச்சம் கஷ்டம். இந்த வசனத்துடைய அமைப்பு அப்படி. இந்த மூன்று கருத்தை நாங்கள் சொல்றோம். இப்ப இந்த சூரா முடிஞ்சது. இப்ப அல்லாஹ் தஆலா இந்த கடைசி பகுதியில இந்த குறிப்பிட்ட தீமையை செய்தவர்களுக்கு என்ன தண்டனை அல்லாஹ் தஆலா கொடுப்பான்னு சொல்லி இந்த பகுதியில சொல்லியிருக்கு. அதாவது இந்த சூரா என்ன சொல்ல வருதுன்னா, உலகத்துல ஆகப்பெரிய குற்றவாளிகள் இறை தூதுக்கு எதிராக நிற்பவர்கள், நன்மைகளுக்கு எதிராக நிற்பவர்கள், நீதி பரவுவதற்கு எதிராக நிற்பவர்கள், மனிதர்களுக்கு மத்தியில ஒரு நல்ல வாழ்வு வருவதற்கு எதிராக நிற்பவர்கள் தான் ஆகப்பெரிய எதிரிகள். எனவே அல்லாஹ் தஆலா அவங்களை தனியாக சொல்லி, அவங்களை எடுத்து தனியாக சொல்லி அவங்களுக்கு விசேஷமான தண்டனைகளை கொடுப்பான் என்ற கருத்தை இந்த சூரா அவருடைய கடைசி பகுதிகளில் சொல்லி. இதுதான் இந்த சூறாவுடைய சுருக்கம். எனவே இந்த சூரா ரெண்டு பகுதியாக அமைந்திருக்கிறது. ஒன்று, அந்த குறிப்பிட்ட தீமைக்கு எதிராக அந்த குறிப்பிட்ட தீமையை செய்பவர்கள் அவங்களோட பண்புகளை சொல்லிருக்கு. குறிப்பாக குர்ஆன் என்ன செஞ்சிருக்குன்னா, இந்த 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 தீமையை செய்பவர்கள் பெரும்பாலும் சமூகத்தில் மேல்மட்டத்தில் இருப்பவர்களாக, பணக்காரர்களாக இருப்பார்கள் என்று இந்த சூறா சொல்றது. இது ஒரு கருத்து. ரெண்டாவது, இந்த இவங்கட இந்த தீமை இந்த மெத்தட்டை கையாண்டது, பரிகசிப்பது, கிண்டடிப்பது, குறைகளை சொல்லித் திரிவது, நேரடியாக குறைகளை சொல்வது அல்லது மறைமுகமாக குறைகளை சொல்லித் திரிவது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மக்கள்கிட்ட எப்படி நாங்க மோசமாக இவரை பரப்புறோம், என்ன சொல்லி பரப்பினால் மக்கள்கிட்ட அங்கீகாரம் பெறாமல் இருப்பாங்க. அப்போ ஒரு சாரார் சொன்னாங்க, இவரை சூனியக்காரன் சொல்லுவோம். இன்னொரு சாரார் இவரை பைத்தியக்காரன் சொல்லுவோம். இப்படி பலதை சொன்னாங்க. இல்லை இவரை பொய்யரன்னு சொல்லுவோம். இப்படி பலதை சொல்லி அதை மக்களுக்கு மத்தியில பரப்பி திரிஞ்சார்கள். தூது போகாம இருக்கட்டும், பொதுமக்களுக்கு மத்தியில தூது போகாம இருக்கட்டும் சொல்லி. நவீன கால பிரிவுல எப்படி இஸ்லாமிய தூது ஐரோப்பிய சாதாரண மனிதர்களுக்கு மத்தியில போகக்கூடாது. என்ன மெத்தட், என்ன சொல்லுவோம்? பயங்கரவாதின்னு சொல்லுவோம். அப்ப எல்லாரும் சேர்ந்து பயங்கரவாதின்னு சொல்ல போட்டு, அல்லது அடிப்படைவாதின்னு சொல்ல போட்டு, அல்லது பின்தங்கியவன் சொல்ல போட்டு, அல்லது இப்படியான பல வகையான சொற்களை போட்டு ஐரோப்பியர்களுக்கு மத்தியில முஸ்லீம்களை இழிவுபடுத்தி காட்டுவதற்கான ஒரு வழிமுறையை கையாளுறார். அது ஒவ்வொரு காலத்துக்கும் அந்தந்த காலத்து சொற்பிரயோகங்கள் இருக்கும். குர்ஆன் அதைத்தான் நீங்க வயலுள்ளி குல்லி ஹுமசத்தின் லுமச. இப்ப நவீன உலகத்துல நீங்க பாருங்க, யார் இஸ்லாத்துக்கு எதிராக இருப்பவர்கள்? ஐரோப்பாவில் இருக்கிற சாதாரண மக்கள் அல்ல, சாதாரண மக்கள் அல்ல. யாருன்னு பார்த்தால் அரசாங்கமாக இருக்கும், மேல் மட்டத்தில் இருப்பவர்களாக இருப்பார்கள், மல்டிநேஷனல் கம்பெனிகளாக இருக்கும், மிகப்பெரிய பணக்காரர்களாகவும் மிகப்பெரிய காலனித்துவவாதிகளாகவும் யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் இஸ்லாத்துக்கு எதிராக இருப்பார்கள். சாதாரண அறிஞர்கள் யூனிவர்சிட்டியிலே அங்கேயும் இங்கேயும் படிச்சு கொடுக்கக்கூடிய சாதாரணமான ஆட்கள் இஸ்லாத்துடைய எதிரிகள் அல்ல. மிக பெரும்பாலும் ஒன்று அவர்கள் நடுநிலையை அணிப்பார்கள் அல்லது இஸ்லாத்துக்கு சார்பாக நிற்பார்கள். இப்படித்தான் நாங்கள் ஐரோப்பா முழுக்க காணும். யார் எதிராக இருப்பார்கள் பார்த்தால் இதை வைத்து சம்பாதிப்பவர்கள், உலகத்துல அநியாயங்களை செய்து சம்பாதிப்பவர்கள் இவர்கள் தான் எதிராக இருப்பார்கள். அவங்களுக்கு நல்லா தெரியும், இஸ்லாம் உலகம் சொல்ற அந்த பகுதி ஒற்றுமைப்படுமாக இருந்தா உலகம் முழுக்க இந்த அமெரிக்கா ஆதிக்கம் அல்லது ஐரோப்பிய ஆதிக்கம் இல்லாமல் போகும். இப்ப தாரிக்குல் பிஸ்ரின்னு சொல்லி எகிப்தில் இருக்கிற ஒரு அறிஞர் சொல்லுவாரு, உலக படத்தை ஒரு முறை ஒரு முஸ்லீம் பார்த்தா ஏன் ஐரோப்பா இருக்கிறன்னு புரிஞ்சு கொள்ளேன், வேற ஒன்றும் பார்க்க தேவையில்லை, உலக படத்தை மட்டும் அப்படி பார்த்தா போதும். ஏன் உலக படத்துல முஸ்லிம் நாடுகளே நீக்கின்னு பாருங்க, பார்த்தா ஆக கூட கடல் வளம் உள்ள பகுதி, ஆக கூட நில வளம் உள்ள பகுதி, ஆக கூட கனிப்பொருள் வளம் உள்ள பகுதி, இதுல முஸ்லிம் நாடுகள் இருக்கு.
அந்த முஸ்லிம் நாடுகள் எல்லாம் ஒரு தலைமைத்துவத்தின் கீழே வந்தால் அந்த முஸ்லிம் நாடுகள் வெளியிலிருந்து எதையுமே இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை, எந்த பொருளையும் இறக்குமதி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வெளியில் இருக்கிற எல்லா நாடுகளும் முஸ்லிம் நாடுகளை நம்பி வாழ வேண்டிய நிர்பந்தத்துக்கு உட்படுவார்கள். எனவே ஐரோப்பியர் எப்படி யோசிப்பார்கள், இந்த நாடுகள் மட்டும் ஒரு நாளும் ஒற்றுமைப்பட்டு விடக்கூடாது, பட்டால் ஏண்ட ஆதிக்கத்துக்கு அது பெரிய சவாலாக மாறும். எனவே முஸ்லீம்களை ஒற்றுமைப்படுத்துவதற்கு இருக்கிற ஒரு பெரிய சக்தி அது இஸ்லாம். எனவே யார் இஸ்லாமியவாதி என்று வாரானோ, யார் இஸ்லாத்தை சொல்லி பேசுறானோ, யார் இஸ்லாம் இயக்கம் சொல்லி பேசுறானோ அவனை ஏந்த அளவுக்கு தடுக்கணும் என்றதை மேற்குலகத்தில் முடியும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு நடைமுறையாகிறது காட்டும். உதாரணத்துக்கு பாருங்க, ஹமாஸ் இயக்கம் எப்படி ஆட்சிக்கு வந்தார்கள்? 75% பெரும்பான்மை, 75% ஆட்கள் நீங்க தான் எங்களை ஆளணும்னு சொன்னாங்க. மிக நேர்மையாக நடந்த எலெக்ஷன். இப்ப மிச்சம் ஜனநாயக ரீதியாகவே வந்தது. அப்ப ஏன் எதுக்கணும் அதை? அதானே ஜனநாயக உரிமை. மேற்கத்திய உலகமே பேசுறது ஜனநாயக உரிமை. அப்ப ஏன் எதுக்கணும்? இந்த ஒரே ஒரு காரணம், ஹமாஸ் இயக்கம் மட்டும் அந்த சரியாக ஆட்சியை கொண்டு போவதற்கு விட்டால் படிப்படியாக அரபு உலகம் முழுக்க பரவி ஒரு பெரிய ஒரு மாற்றத்துக்கு அது காரணமாக இருக்கும். அந்த மாற்றம் ஆகி இஸ்ரேலை தூக்கி வீசிடும். இஸ்ரேலை தூக்கி வீசினா இஸ்ரேல் என்ன? உண்மையில் இஸ்ரேல் என்னது? காலனித்துவ நாடுகளின் அடிவருடி, அவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிற போலீஸ்கார். அந்த அந்த ஏரியால மத்திய கிழக்கு நாடுகள்ல அமெரிக்காவுக்கும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கிற போலீஸ்காரன் தான் இஸ்ரேல். இஸ்ரேலை தூக்கி வீசினா எல்லாரும் சேர்ந்து பிடிச்சு. இதுதான் அடிப்படை நோக்கம். இந்த கருத்தை தான் இந்த சூரா சொல்ல வருது. மக்காவுடைய சூழல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரச்சாரம் செஞ்சு கொண்டே போற நேரம் நல்லா விளங்குச்சு. பெரிய மட்டத்துக்கு பணக்காரர்களுக்கு மேல இருந்தார்களுக்கு விளங்குச்சு, இது ஒரு அபாயகரமான தூது. இது வெற்றி பெற்றால் இந்த ஏழைகளோடு நாங்களும் சமப்பட்டு போயிடுவோம், இந்த அடிமைகளோடு நாங்களும் சமப்பட்டு போயிடுவோம், நாங்கெல்லாம் கீழே இறங்க வேண்டி வரும். எனவே இது வெற்றி பெறுவதற்கு விடக்கூடாது. எனவே மக்காவோட எதிர்த்தாக்கள் யார் என்று நீங்க சீராவை படிச்சீங்கன்னு சொன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய சீராவை படிச்சா யார் கூடுதலாக எதிர்த்தவர்கள்? Abu Jahl, Abu Sufyan, Ubayy ibn Khalaf, இப்படியான ஆட்கள். இவங்க எல்லாரும் சமூகத்துல மேல் மட்டத்துல உட்கார்ந்து இருந்தவர்கள். சாதாரண பொதுமக்கள் இஸ்லாத்தை எதிர்த்தாங்களான்னு பார்த்தா இல்ல. ஒன்று அவங்க ஏற்றுக்கொண்டார்கள், அல்ல சும்மா இருந்தாங்க, நடுநிலை வாய்த்தால் அங்கால சேருவோம் இல்லை இங்கால சேருவோம் இல்லை. அதைத்தான் நாங்கள் காட்டுறோம். எனவே இந்த தூத இஸ்லாமிய தூத எதிர்ப்பதுதான் ஆகப்பெரிய பாவம். எனவே அதுக்கு ஆகப்பெரிய தண்டனை கொடுக்கணும். அந்த விசேஷமான தண்டனை எது என்ற கருத்து தான் இந்த சூரா எங்களுக்கு சொல்லிச்சு. எனவே அந்த வகையில இந்த ரெண்டு கருத்துக்களும் நான் முன்ன சொன்னதான். ஆரம்ப கால தாவா ஆரம்ப கால தாவாவை எப்படி குர்ஆன் வழிநடத்தியது என்றதை இந்த கருத்து காட்டும். அதாவது அந்த குறிப்பிட்ட சூழல்ல தாவா போற நேரத்தில் அதை எதிர்நோக்கிற ஒரு பிரச்சனைக்கு குர்ஆனே தீர்வு சொல்லிச்சு. மக்களுக்கு பதிலாக, முஸ்லீம்களுக்கு பதிலாக குர்ஆனே நேரடியாக பேசியது. வயலுள்ளி குள்ளி உமசத்தில் உமசா நேரடியாக பேசி அவங்களுக்கு அல்லாஹ் எப்படியெல்லாம் தண்டனை கொடுப்பான் சொன்னார். அது முஸ்லீம்களுக்கு ஆறுதலாக அமையும் அந்த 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 வசனங்களை வாசிக்கும் போது. ரெண்டாவது, காவிர்களுக்கு பெரிய ஒரு எச்சரிக்கையாக மாறும். அந்த வகையில தான் குர்ஆன் முஸ்லீம்களை வழிநடத்தியதுன்னு காட்டும். இது குர்ஆன்ல நிறைய சூறாக்கள்ல நாங்க அவதானிக்கிற ஒரு விஷயம். நிறைய சூறாக்கள்ல தாவாவோடு சம்பந்தப்பட்ட ஆயத்துக்களை நாங்க பார்க்கிறோம். குர்ஆன் முஸ்லீம்களுக்கு மக்காவில் ஒரு பேப்பர் மாதிரி இருந்தது, ஒரு இயக்கத்துடைய பேப்பர் மாதிரி இருந்தது. வார எதிர்ப்புகளுக்கெல்லாம் பதில் சொல்றது, அந்த தன்னை பின்பற்றுபவர்களுக்கு ஆறுதல் சொல்வது, அவர்களை பலப்படுத்துவது, இந்த போக்கத்தான் நாங்கள் குர்ஆன்ல காணுவோம். ரெண்டாவது, ஏற்கனவே சொன்ன அதே கருத்து, இந்த செல்வத்தை நிறைய குவிச்சு அதை எண்ணி எண்ணி பார்த்து அதுதான் தன்னை வாழ வைக்கும் என்று நினைச்சு இஸ்லாமிய தூதுக்கு எதிராக நிற்கிற அந்த பெரும் பாவத்தை செய்தவனுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்றதை இந்த சொற்பிரயோகங்கள் நூடாக குர்ஆன் காட்டியது. ஃபி ஆமதின் தத்தலிவு முத்தமா லயுன் பதன். நான் ஏற்கனவே சொன்னேன், லயுன் பதன் மிக எளிவாக தூக்கி எறிதல், பெருமையையும் கௌரவத்தையும் உடைக்கக்கூடிய நரகத்தில் எரியப்படுதல், உள்ளத்தையும் கூட உள்ளம் வரை பரவி நிற்கின்ற நெருப்பால் எரிக்கப்படுதல், கம்பங்களில் கட்டப்படும் என்று அல்லாஹ் தாலா பெருமைக்கு எதிரான சொற்பிரயோகங்களை சொல்லி, பெருமைக்கு கௌரவத்துக்கு எதிரான சொற்பிரயோகங்களை சொல்லி அல்லாஹ் தாலா அவர்களுக்கு தண்டனை இருப்பதாக இந்த சூறால நாங்கள் காட்டும். அப்ப ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல மறும நாள் பத்தி ஏற்கனவே வந்த எல்லா சூறாக்களும் சொல்லி வந்தோம். கடைசியாக இதுக்கு முன்னால வந்த சூறா சொல்லிச்சுது எது நஷ்டம் எது லாபம் சொல்லி. அப்ப ஆக பெரிய நஷ்டவாள நீ வந்த, மிகப்பெரிய நஷ்டவாளி. மற்ற எல்லாரும் இதை விட தாழ்ந்த நஷ்டவாளி. என்னது? இஸ்லாமிய தூதுக்கு எதிராக நிற்றல் என்ற ஆக பெரிய பாவத்தை செய்து அதனால் ஆகப்பெரிய நஷ்டவாளியாக மாறி மறுமையில கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனையை பெற்றவன் என்று இந்த சூறா எங்களை சொல்லும். இதோடு நாங்கள் முடிப்போம். ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.